Aurora தனக்கு இருக்க சோஷியல் மீடியாவில் இருக்க ஃபாலோவர்ஸை வச்சு இருபத்தாறு லட்ச ரூபா அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்கு கிடையாது, ஒரே ஒரு மாதத்துக்கு மட்டும். இந்த இருபத்தாறு லட்ச ரூபா மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விதத்தில் அவங்களுக்கு அமௌண்ட்டும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம நடுவுலையும் வீடியோக்கு நடுவுலையும் போக போகவையும் அதை பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த இருபத்தாறு லட்சத்தை பற்றி வருவோம். என்னன்னா போயிட்டு என்னடா அது இருபத்தாறு லட்சம் மந்த்லி அவங்க ஏர்ன் பண்ணுறாங்களா, அப்போ அந்த அளவுக்கு ஒர்த்தான கண்டென்ட் இருக்கும், ஒரு வேளை இவங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா
எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக போட்டு பொழப்ப இவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா இன்ஸ்டாகிராமில் இவங்க எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக போட்டு அதுக்கு வர கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே யூடியூப்பில் போயிட்டு ரிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவும் போடுறாங்க. இதுக்கு இன்ஸ்டாகிராமில் எட்டு லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸும் யூடியூப்பில் ஒரு லட்சத்துக்கும் மேலே ஒரு லட்சத்தி எழுபது எழுபதாயிரம் ஃபாலோவர்ஸும் அதுலேயும் இருக்காங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் பப்ளிக்காக போடுறதும் இல்லாமல் இன்னும் ப்ரைவேட்டாக வச்சு நிறைய வீடியோ அவங்க போடுவாங்களாம். அந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்கு நீங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க போல். அதுலேயும் இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா இருபத்தாறு லட்சம் ரூபா வருது. இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, கண்டிப்பாக அதிகமாக தான் ஆயிருக்கும். இதெல்லாம் கூட ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே இன்னொரு கொடுமை என்ன இருக்குன்னா, அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பேரும் ஒன்று வச்சுருக்காங்க. அதை சொல்கிற மாதிரி கூட இல்லை, எதுக்கு அந்த பேரை வச்சுருக்காங்கன்னா அதை கூட சொல்ல முடியல. அதோட ஒரு கொடுமை என்னன்னா, சஃபிக்ஸில் ஒரு பேரை வேறு சேர்த்துருக்காங்க, அக்கான்னு. அக்கான்னு ஒரு பேரை சேர்த்து அக்காவுக்கு இருக்க மரியாதையும் அக்கானா ஒரு இருக்க எமோஷ்னலையும் நம்ம பசங்க எல்லாத்தையும் அதையும் கெடுத்து விட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியல.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இவங்க ஒரு பக்கம் இப்படி போயிருந்தா இன்னொரு பக்கம் மீடியா அப்படி என்னதான் அவங்க சாதிச்சிட்டாங்கன்னு தெரில. அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல தானே வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அந்த இன்டர்வியூவில் கூட அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா அதை பார்க்கவே முடியல, கேட்கவே முடியல, அந்த அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. ஏற்கனவே மீடியா மேலே ஒரு கெட்ட பேர் எல்லார் இடத்துலையுமே இருக்குது. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி தெரியல. இன்னும் இன்னும் நாங்கள் மீடியானா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிற மாதிரி தான் இருக்குது.
இவன் திருந்தவே மாட்டான்ப்பா.
ஏய், திடீர்னு ஐம்புலனை அடக்குனா எப்படி அடக்க முடியும்? ஒரு ஒண்ணுக்கு ஒன்னால அடக்க முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும். அவசரப்பட்டா.
அந்த மீடியாவில் அதுவும் வெக்கமே இல்லாமல் அவங்கள பேட்டி எடுக்கிறோம், அவங்க மட்டும் இஷ்டத்துக்குன்னு ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அதுக்கு சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்கிறாங்க. அதை எதையுமே பார்க்கவே முடியல, கேட்கவே முடியல. இந்த அக்கான்னு பேர் வச்சு பார்த்தா எனக்கெல்லாம் செம கோபமாக வருது. அதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு எதுக்குடா நீங்கள் அக்கான்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. வீடியோ ரொம்ப முக்கியமாக, இவங்களை பற்றி பேசணுமா, இப்போ நீ பேசுகிறதாலேயும் இன்னும் கொஞ்சம் இது வளர்ந்துக்கிட்டே தான் போகுது, உன்னால் போய் இன்னும் பத்து பேரை சர்ச் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டும் நீங்களும் கேட்கலாம். கண்டிப்பாக இதை பற்றி பேசியே ஆகணும். நான் பேசுகிறதுக்கு இது முக்கியமான காரணமே என்னென்னா, இப்படி இப்படிலாம் பண்ணுற ஒருத்தவங்களுக்கு அக்கான்னு ஒரு பேரை வச்சு இப்படி பண்ணுறீங்களா, அதுக்காகவும் ஒன்றுமே பண்ணாமல் வெறும் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் போட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாதம் இருபத்தாறு லட்சம். நம்ம பசங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டென்ட்டாக இருக்கட்டும், வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வியூஸ் போதா ஒன்றும் புண்ணியம் கிடையாது. இதுக்காக தான் இந்த வீடியோவை நான் முக்கியமாகவே பண்ணுறேன். இன்னும் என்னெல்லாம் ஆக போகுதுன்னு தெரில. சோஷியல் மீடியா இப்படியே போயிட்டு இருந்தால் இது எங்கே போய் தான் முடியும் சொல்லிட்டும் தெரியல. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மாதம் நானூறுரூவாய் கொடுத்து நம்ம பசங்கள்லாம் போய் சேர்ந்துருக்காங்க. ஒருத்தன் ரெண்டு பேர் கிடையாது, ஆறாயிரம் பேர். இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் இன்னும் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவு பண்ணியிருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது, என்ன நடக்க போகுது எதுன்னு தெரியல. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, இருபத்தாறு லட்ச ரூபா மந்த்லி. அப்படி அந்த மந்த்லி கட்டி அங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன வீடியோ தான் அவங்க போஸ்ட் பண்ணுறாங்க, அப்படி என்னதான் சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அப்படி கட்டி தான் பார்த்தே ஆகணுமா இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயும் தோணுது. இதே இன்னொரு விஷயம், இப்போ மதன் அண்ணனை எடுத்துக்கோங்க. டெய்லியுமே நமக்கு தே நல்ல கண்டென்ட் நல்லாவே போடுறாரு. என்னென்னா ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் அவர் சேனலில் தான் வரும். என்னென்னா இப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயம், நம்ம அதை போய் பார்க்கணுன்னா மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும், நமக்கு சரியான கிளாரிட்டிலாம் கிடைக்காது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு சூப்பராக சொல்லி புரிய வச்சிருக்காரு மதன் அண்ணன். அவர் சேனல்லேயும் அந்த மெம்பர்ஷிப் எல்லாம் இருக்குது, ஜாயின் பட்டன் எல்லாம், அது ஒரு பக்கம். இப்போ அவரே சொல்கிறார் ஒரு வீடியோவில், என்னென்னா இப்போ நான் பாஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டு எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன், நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா அதிகமாக இல்லை, நீங்கள் ஐம்பது ரூபா கட்டி நீங்கள் இந்த ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஏழு நிமிஷத்தில் புரிய வச்சுருவேன். எல்லாருக்கும் வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னே உங்களுக்கு வந்துடும், ரொம்ப யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் அது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாருன்னா நம்ம பசங்க ஒரு ஆள் போய் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டானுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கவே மாட்டானுங்க. ம் அதே தான் இதுவே எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டை போட்டு பழப்பு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு ஆறாயிரம் பேர் க்யூவில் நின்றுன்னு இருக்காங்க. என்ன சொல்கிறது, என்ன ஒன்றுமே புரியலை. இதெல்லாம் பார்த்தா இப்படி எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிடுச்சுன்னா, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி நம்ம போட்டு வீடியோ போட்டால் ஒன்றுமே போகாது. ஒரே ஒரு ஃபோன் எடுக்கிறோம், எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டாக பேசுகிறோம், ரொம்ப நேரம்லாம் கிடையாது.
ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆக போகுது. அப்படி பேசினா மாதம் வரப்போகுது இருபத்தாறு லட்சம் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மைண்டும் அப்படி போயிடுச்சுன்னா சோஷியல் மீடியாவோட நிலைமை எங்கே போய் நிற்கும்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எங்கன்னா நானூறுரூவா கட்டிட்டு போங்க, எதனா பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் உங்களோட காசு, அதை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. தயவு செய்து அந்த புள்ளையை இன்னிலேருந்தே நிறுத்திடுங்க அக்கான்னு சொல்கிறத. என்னன்னு சொல்கிறதுனே தெரில. எனக்கெல்லாம் ரொம்பவே கோபமாக வருது அவங்களாம் அக்கான்னு சொல்லி பார்க்கும்போதே அவ்வளோ கோபம் வருது. அந்த நான் அடிக்கடி சொல்கிறதுக்கான ரீசன் அதே தான். இந்த வீடியோவில் ஒரு பத்து வாட்டி சொல்லிகிட்டு இருப்பேன், அக்கான்னு சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு கோபமாக இருக்குது அவங்கள அக்கா அக்கான்னு சொல்லும்போது.
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் டெய்லி நிறைய பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.